வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, தமிழகத்துல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெறிநாய் கடித்து நிறைய பேர் இறந்து போறாங்க, நிறைய பேர் படுகாயம் அடைகிறாங்க. தொடர்ந்து நிறைய பேர் அரசாங்கத்துக்கு இது போற கோரிக்கையிலும் வச்சுட்டு வராங்க. நாய் கடித்து வருகிறது, தொடர்ந்து இந்த இதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வரணும் பார்த்தீங்கன்னா அழுத்தமாக அரசாங்கத்திற்கு தொடர்ச்சியாக பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுக்கிட்டே வராங்க. சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு பார்க்கில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை நாய் கடித்து கொதறி அந்த குழந்தை என்னானாங்கன்னே ரொம்பவே தமிழகத்தையே பாதித்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நாய் கடிச்சு நிறைய சிறுமிகள் குழந்தைகள் இறந்து போவது வாடிக்கையாக இருந்து வருது. இப்போது பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு நாய் கடித்து வெறிநாய் கடித்து 10 பேர் காயமடைந்து போயிருக்காங்க. மருத்துவமனையில ரொம்பவே பதட்டம் ஏற்பட்டிருக்கு. வாங்க, என்ன தகவல் என்ன செய்தின்னு இந்த வீடியோல முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தமிழகத்தில் தொடரும் அதிர்ச்சி, வெறிநாய் கடித்து 10 பேர் படுகாயமடைந்திருக்காங்க. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் அடுத்தடுத்து பொதுமக்கள் வெறிநாய் கடித்து உள்ளாகி வராங்க. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே மேல சொக்கநாதபுரத்தில் இன்று காலை சிறுவர்கள் உட்பட 10 பேர் மேற்பட்டோரை வெறிநாய் கடித்து குதறியதால் பரபரப்பும் ஏற்படுத்தியுள்ளது. உடனே பார்த்தீங்கன்னா அங்குள்ள மக்கள் ரொம்பவே பதட்ட நிலையில் அடைகிறாங்க. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சி பகுதியான ரொக்கநாதபுரம், கரட்டுப்பட்டி, கருமத்துப்பட்டி ஆகிய பகுதிகளில் வெறிநாய் பிடித்து திருநாய் ஒன்று சுற்றி திரிந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் இன்று காலை சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த 10க்கும் மேற்பட்டோரை திருநாய் துரத்தி துரத்தி கடித்துள்ளது. மாணவியின் கால் பகுதியில், மாணவியின் மார்பு பகுதியிலும் கடித்து காயப்படுத்தியது வெறிநாய். வெறிநாய் கடித்து உள்ளவர்கள் அனைவருமே அந்த பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. பள்ளி சிறுவனுக்கு வெறிநாய் கடித்து காயம் அதிகம் இருந்தால் மேல் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவமனையில் மாற்றப்பட்டிருக்காரு. ஒரே நேரத்தில் 10க்கும் மேற்பட்டோரை தெருநாய் கடித்ததால் அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பும் ஏற்பட்டு வருகிறது. கடந்த 10 நாட்களில் மட்டுமே போடிநாயக்கனூர் அரசு மருத்துவமனையில் அதன் சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சுமார் 70க்கும் மேற்பட்ட நபர்கள் நாய் கடித்து சிகிச்சை பெற்று வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. உடனடியாக அரசாங்கத்திற்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த திருநாய்கள்லாம் பிடித்து ஆள் நடமாட்டமே இல்லாமல் அந்த பகுதியில் இந்த நாயை போய் விடணும் அப்படின்னு பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அங்கு போராட்டங்கள் பண்ணிட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போடி நாயக்கனூர்கள் 10 பேரை இந்த கடிச்சதுனால ரொம்பவே அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.